ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவர முனையே நமஹ. கர்க்கடே பூர்வபல்குன்யாம் துளசீ கானனோத்பவாம் பாண்ட்யே விஸ்வம்பராம் கோதாம் வந்தே ஸ்ரீரங்கநாயகீம். ஸ்ரீ Andal உடைய திருப்பாவை திவ்ய பிரபந்தம். அதிலே மூன்றாம் பாட்டான ஓங்கி உலகளந்த என தொடங்குகின்ற பாசுரத்தின் சுருக்கமான அர்த்த விசேஷங்கள். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்குச் சாற்றி நீராடினால் தீங்கின்னி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்சென்னல் ஊடு கயலுகள பூங்குவளைப் போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து ஏலோர் எம்பாவாய். தாங்கள் நோற்கின்ற நோன்பாலே நாட்டாருக்கு சுபிக்ஷம் ஏற்பட வேண்டும் என்ன விண்ணப்பிக்கின்றார்கள் இந்த பாசுரத்தாலே. அப்படி கண்ணனுடைய கண்களிலே பெண்கள் பட்டால் பெண்களுக்கு ஆபத்து என்றுதானே அவர்களை பூட்டி வைத்திருந்தார்கள் பெரியோர்கள். ஆனால் அந்த சமயம் பார்த்து வருணதேவனானவன் மழை பொழியாமல் போக இந்த பெண்களை நோன்பு நோற்கச் செய்தால் நாட்டுக்கு வளம் ஏற்படும், சுபிட்சம் ஏற்படும், வர்ணன் மழை பொழிவான் என்றுதானே இவர்களை வெளியே விட்டார்கள். இவர்களுடைய உள்ளத்திலே கண்ணனை பெற வேண்டும். ஆனால் அதை நேரடியாக தெரிவிக்க இயலாது. நாட்டாருக்கு மழை வேண்டும் என்பதை காரணமாக கொண்டு நோன்பு நோக்கினார்கள். அப்படி தாங்கள் நோக்கின்ற நோன்பாலே நாட்டாருக்கு நன்மை ஏற்பட வேண்டும் என்று உரைக்கின்ற பாசுரம் இது. முதல் பாட்டிலே நாராயணனே என்ன நாராயணன் என்று அவனுடைய திருநாமத்தை அனுசந்தித்தார்கள். அதனுடைய அர்த்தமாக பரமன் என்று இரண்டாம் பாட்டிலே தெரிவித்தார்கள். அப்படிப்பட்ட பரமனாக இருக்கின்ற எம்பெருமான் சர்வ வியாபகன். அவனுடைய சர்வ வியாபகத்துவத்தை எங்கே காண்பித்தான் என்னால் உலகளந்த பொழுது. ஒன்மிதியில் புனலுருவி ஒரு கால் நிற்ப ஒரு காலும் காமருசீர் அவனனுள்ளத்து எண்மதியும் கடந்தண்ட மீது போகி இரு விசும்பினூடு போயெழுந்து மேலை தன்மதியும் கதிரவனும் தவிர ஓடி தாரகையின் புறந்தடவி அப்பால் மிக்கு மண்முழுதும் அகப்படுத்து நின்ன எந்தை மலர்புறையும் திருவடியே வணங்கினேனேன்னு திருநெடுந்தாண்டகத்திலே திருமங்கையாழ்வார்த்தானும் அந்த உலகளந்த திருவடிகளை வணங்குகின்றேன் என்று தெரிவிக்கின்றார். அந்த திருவடித்தாமரைகளை வணங்கி நிற்கின்றேன் என்று தெரிவிக்கின்றார். மலர்புறையும் திருவடியே வணங்கினேனே என்று தெரிவிக்கின்றார்.
ஒன்மிதியில் புனலுருவி ஒரு கால் நிற்ப ஒரு காலும் காமருசீர் ரமணனுள்ளத்துன்னு அந்த எம்பெருமானுடைய திருவடிகள் ஒருமுறை ஈரடி உலகளந்தனை என்று தெரிவிக்கின்றார்கள். எம்பெருமானந்து உலகங்களை அளந்த பொழுது மிக்க ஆனந்தத்தோடு அளந்தானாம். அப்படி பிறர்க்கு காரியம் செய்கையே தனக்கு ஒரு காரியம் செய்வது போல் என்றெண்ணி அவன் ஆனந்தத்தின் மிகுதியால் பருத்து வளர்ந்தானாம். ஆகையாலேயே ஓங்கி என தெரிவிக்கின்றார்கள். அந்த ஆனந்தமானது எப்படிப்பட்டதாக இருந்தது என்னால் உவந்த உள்ளத்தனாய் உலகமளந்து அண்டமுற மிக்க உகப்போடு செய்தருளின காரியமாக இருக்கின்றது. உவந்த உள்ளத்தனாய், அப்படி மனதிலே மிக்க ஆனந்தத்தோடு பிறர்க்கு காரியம் செய்க என்கின்ற பொழுது எம்பெருமான் அப்படி எண்ணற்ற மகிழ்ச்சியை அடைகின்றானாம், எண்ணற்ற ஆனந்தத்தை பெறுகின்றான். அந்த ஆனந்தத்தின் மிகுதியாலே திருமேனியானது பருத்தது, திருமேனியானது நீண்டு வளர்ந்தது. அப்படி மலர்புறையும் திருவடியே வணங்கினேனே என்று திருமங்கை ஆழ்வார் தெரிவிக்கின்றார். என்னால் பிரம்மருத்ராதிகள் கூட எம்பெருமான் உலகங்களை அளந்த பொழுது என்ன செய்தார்கள்? யார் பரதேவதை என்ற சந்தேகம் வந்தது சம்சாரிகளுக்கு, உலகத்தாருக்கு. என்னத்தினால்னா பிரம்மா விஷ்ணு சிவன் மூவரும் பரதேவதைகளே, ஒருவருக்கு ஒருவர் சமம் என்றுதானே சம்சாரிகள் கருதி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் திருமழிசைப்பிரான் நான்முகன் திருவந்தாதிலே அவர்களுடைய சந்தேகத்தை எல்லாம் தீர்த்து வைக்கின்றார், யார் பரதேவதை என்பதை. குறை கொண்ட நான்முகன் குண்டிகை நீர் பெய்து மறைகொண்ட மந்திரத்தால் வாழ்த்தி கரை கொண்ட கண்டத்தான் சென்னி மேலேறக் கழுவினான் அண்டத்தான் சேவடியை யாங்கு என்றபடி. இப்படி எம்பெருமானந்து உலகங்களையெல்லாம் அளந்தானே தன் உருவம் யாரும் அறியாமல் தானங்கோர் மன்னும் குரலுருவின் மாணியாய். அப்படி தன் உருவம் யாரும் அறியாமல் தானங்கோர்னு அப்படி நெடுமால் என்ன போற்றப்படுகின்ற எம்பெருமான். ஆனால் அப்படிப்பட்ட உருவத்தோடு நெடுமாலாகச் சென்றால் அந்த மாவலி தானும் ஒரு துளி கூட இறங்க மாட்டான். இவன் சென்ற காரணமானது செல்லாது என்பதாலே தன்னை சுருக்கிக் கொண்டான் எம்பெருமான். அப்படி தன் உருவம் யாரும் அறியாமல் என்றபடிக்கு அப்படி வாமனனாகச் சுருங்கினான் எம்பெருமான். தன்னுருவம் யாரும் அறியாமல் தான் அங்கோர் மன்னும் குரலுருவின் மானியா என்றபடிக்கு குரல் உரு என்னது வாமனமூர்த்தியாகச் சென்றது. குள்ளமான உருவை எடுத்துக்கொண்டு மானியா என்று பிரம்மச்சாரியாக சென்றது. எம்பெருமானந்து உருவத்தை சுருக்கிக் கொண்டானே தவிர அப்படி மார்பை போர்த்தி கொள்ளாமல் புறப்பட்டானாம். உடனே தாயாரான அதிதி கூப்பிட்டு மார்பை மறைத்து கொள். என்னத்தினால்னா மார்பல மகாலட்சுமி இருக்கின்றாள், ஸ்ரீ மகாலட்சுமி. அவருடைய கடாட்சம் பட்டுவிட்டால் மகாபலி செல்வம் மிக்கவனாகி ஆகிவிடான். அவன் போர் செல்கின்ற காரியமானது பலிக்காது என்பதால் உன்னுடைய மார்பை போர்த்தி கொண்டு போய் என்ன சொன்னாலாம் அதிதி தேவி.
உடனே இவன் மாந்தோலை அப்படி போர்த்தி கொண்டு ஸ்ரீ மகாலட்சுமியை மறைத்து கொண்டு சென்றானாம். அப்படித்தான் ஸ்ரீயப்பதி என்பதை மறைத்து கொண்டு தன் உருவம் யாரும் அறியாமல் தானங்கோர் மன்னும் குரலுருவின் மாணியாய் மாவலிதன் பொன்னியலும் வேள்விக்கண் புக்கிருந்து அந்த மகாபலி செய்கின்ற யாகத்திலே புகுந்து மண்ணை மனங்கொள்ள வஞ்சித்து நெஞ்சுருக்கி அந்த மண் முழுதும் அகப்படுத்து நின்ன எந்தைன்னு திருமங்கையாழ்வார் திருநெடுந்தாண்டகத்திலே அருளி செய்ததற்கு ஏற்ப திருமங்கையாழ்வாரே பெரிய திருமடலிலே மண்ணை வனங்கொள்ள வஞ்சித்து நெஞ்சுருக்கின்னு இந்த மாவலியை எப்படியாவது வஞ்சித்து இந்த உலகங்களை மீண்டும் பெற்றுவிட வேண்டும். என்னத்தினால்னா அத்தனை லோகத்தையும் அவன் இப்பொழுது கையகப்படுத்தி வைத்திருக்கின்றான். தேவர்களிடத்திலிருந்து அப்படி பிரித்து வைத்திருக்கின்றான். உடனே அந்த மாவலி செய்கின்ற யாகத்திலே சென்று என்னுடைய பாதத்தால் யானளப்ப மூவடி மண் மண்ணா தருகென்னு வாய் திறப்ப, தன்னுடைய சிறிய பாதத்தாலே குரலுருவாய் என அந்த வாமனமூர்த்தியாக குள்ளமான உருவை எடுத்துக்கொண்டு சென்றான். அப்படி குள்ளமான உருவில் இருக்கும் பொழுது அவனுடைய பாதமும் எவ்வளவு சிறியதாக இருக்கும். அந்த பாதத்தாலே மூன்றடி மண்ணை எனக்கு தானமாக தர வேண்டும் என்று கேட்டான் எம்பெருமான். என்னுடைய பாதத்தால் யானளப்ப மூவடி மண் மன்னா தருகென்று வாய் திறப்ப, எனக்கு மூன்றடி மண்ணை தானமாக தர வேண்டும் என்று இவன் கேட்க மற்ற அவனும் என்னால் தரப்பட்டது என்னலுமே. உடனே அவன் இசைந்து தன் குருவான குலகுருவான சுக்கராச்சாரியார் கொடுக்காதே என்று கண்டித்தும் அவன் அதனை கேட்காமல் எம்பெருமான் அந்த வாமனமூர்த்தியாக தோன்றினான். அந்த அழகிற்கு தோற்று அவன் பேசுகின்ற அந்த மழலைச் சொல்லை கேட்டு அவனுக்கு மூன்றடி மண்ணை தானமாக கொடுப்பதற்கு இசைந்தான். அப்படி கொடுப்பதற்கு இசைந்து முதற்கண் அந்த நீரை வார்க்கையிலே எம்பெருமான் திருவிக்கிரமனாக கிடுகிடு கிடுகிடு கிடுவென்று வளர்ந்தான். மன்னா தருகின்ற வாய் திறப்ப மற்றவனும் என்னால் தரப்பட்டதென்னலுமே அத்துணைக்கண் மின்னார் மணிமுடி போய் விண் தடவ, அப்படி மின்னார் மணிமுடி போய் விண் தடவ மேலெடுத்த பொன்னார் கனைகழற்கால் ஏழுலகம் போய் கடந்து அங்கு ஒன்னா அசுரர் துலங்கச் செலநீட்டி மன்னிவ்வகலடத்தை மாவலியை வஞ்சித்து தன் உலகமாக்குவித்த தாளான இந்த உலகனைத்தும் தன்னுடையது. இந்த உலகம் அனைத்தும் அவனுக்கு சரீரமாக இருக்கின்றன. அந்த உலகங்களுக்கெல்லாம் அவன் சரீரியாக இருக்கின்றான், சுவாமியாக இருக்கின்றான். ஆகிய அத்தனை சொத்தும் அவனுடையது. அப்படி இருக்க மாவலி என்னுடையது என்று அதனை அப்படி அபகரித்து கொண்டான் தேவர்களிடத்திலிருந்து. தேவர்களோ என்னுடைய சொத்தை அவன் பிடுங்கிக் கொண்டான் என்று இப்படி எல்லோரும் என்னுடையது என்னுடையது என்று சொல்கின்ற அந்த உலகங்களை எல்லாம் உடையவன் இவன். அனைத்துலகங்களும் இவனுடைய சொத்தாக இருக்கின்றது. கொண்டானையெல்லால் கொடுத்தாரை யார் பழிப்பார்னு பாசுரம். அப்படி மாவலி வந்து இன்னொத்தன்டேந்து அபகரித்த விஷயம், அவனை யாரும் பழிக்கல. இப்படி சின்ன உருவத்தை கொண்டு போய் வளர்ந்து ஏமாத்திட்டானே அப்படின்னு கள்வா என்ன கொண்டானையல்லால் கொடுத்தாரை யார் பழிப்பார்னு பாசுரம். உலகத்தாரெல்லாம் வந்து இவனை தான் தூற்றினார்களாம். அப்படி ஏமாற்றி விட்டானே மகாபலியை.
என்ன பேசினார்களாம். மேலெடுத்த பொன்னார் கனைகழற்கால் ஏழுலகம் போய் கடந்துன்னு அப்படி சத்தியலோகத்தை சென்று அடைந்ததாம் எம்பெருமானுடைய திருவடி. அதான் குறை கொண்ட நான்முகன் குண்டிகை நீர் பெய்து மறைகொண்ட மந்திரத்தால் வாழ்த்தின்னு திருமழிசைப்பிரான் அருளிச் செய்கின்ற. அப்படி சத்தியலோகம் வரையும் எம்பெருமானுடைய திருவடியானது நீண்டு சென்ற பொழுது அங்கு பிரம்மாதானம் ஓடோடி வந்து அந்த திருவடிகளை வணங்கி மலர்புறையும் திருவடியே வணங்கினேனே என்று தெரிவித்தாரே திருமங்கையாழ்வார். மறைகொண்ட மந்திரத்தால் வாழ்த்தி என்று தன்னுடைய குறைகளையெல்லாம் சொல்லிக்கொண்டு வேதங்களாலே எம்பெருமானுடைய திருவடிகளுக்கு திரு அபிஷேகம் செய்தாராம் பிரம்மா. குறைகொண்ட நான்முகன் குண்டிகை நீர் பெய்து அப்படி கமண்டலத்தில் நீர் கொண்டு எம்பெருமானுடைய திருவடிகளை விளக்கி வேதங்களையெல்லாம் ஓதி தன்னுடைய குறைகளையெல்லாம் சொல்லி எம்பெருமானுக்கு திருமஞ்சனம் பண்ணினார்னு பார்க்கின்றோம் அந்த திருவடிகளுக்கு. குறைகொண்ட நான்முகன் குண்டிகை நீர் பெய்து மறைகொண்ட மந்திரத்தால் வாழ்த்தி. அப்போ ருத்ரனானவர் என்ன செய்தார் என்னால் கரை கொண்ட கண்டத்தான் சென்னி மேலேறக் கழுவினான். அப்படி பிரம்மா கழுவிய நீரானது கீழே வந்து விழ சிவன் தானும் தன்னுடைய ஜடாமுடியிலே அந்த நீரை தாங்கிக் கொண்டார் என்று பார்க்கின்றோம். ஆக ஒருவன் உலகத்தை அளந்தான், அந்த திருவடிகளை ஒருத்தன் விளக்கினான். அப்படி விளக்கப்பட்ட திருவடிகளிலிருந்து கீழே விழுந்த நீரை ஒருவன் தன்னுடைய தலைமுடியிலே தாங்கினான் என்னால் அப்படி அளந்தவன் பரதேவதையா, கழுவினவன் பரதேவதையா, தாங்கிக் கொண்டவன் பரதேவதையான அளந்தவனே பரதேவதை என்று திருமழிசை ஆழ்வார்த்தானும் லோகத்தாருக்கு அந்த அஜானத்தை விளக்கி அவர்களுக்கு மெய்யான ஞானத்தை பிறப்பிக்கின்றார் என்று பார்க்கின்றோம். அப்படிப்பட்ட வைபவங்களை உடைய உலகளந்த விருத்தாந்தம் எம்பெருமான் வாமனனாகத் தோன்றி திருவிக்கிரமனாக வளர்ந்த விருத்தாந்தம். இதனை ஆழ்வார்கள் தானும் பல பல பாசுரங்களாலே அருளிச் செய்துள்ளார்கள். Andal தானும் ஓங்கி உலகளந்த உத்தமன் என்று தெரிவிக்கின்றார். திருப்பாற்கடலிலே வந்து பிரஜைகளை ரட்சியாமல் இருக்கின்றோமே எம்பெருமான் வருத்தப்பட்டு கிடக்கின்றான். அப்படி வருத்தப்பட்டு கிடக்கின்ற கிடக்கையானது எப்படி இருக்கின்றது என்னால் அப்படி பனிப்பட்ட மூங்கில் கம்புகள் போலே சாய்ந்து கிடக்கின்றனவாம். செழுங்குழும் பெரும்பனி பொழிந்திட உயர்ந்தவை விழுந்துலர்ந்த வெண்புடைக்கும் வேங்கடத்துள் நின்றுன்னு பாசுரம் திருமழிசைப்பிரான் திருச்சந்த விருத்தத்திலே அருளிச் செய்கின்றார். செழுங்குழும் பெரும்பனி பொழிந்திட, அப்படி மிக்க பனியோடு இருக்கின்ற திருவேங்கடம். அப்படி திருவேங்கடத்திலே பனிச்சாரலானது பொழிந்து கொண்டே இருப்பதால் அங்கிருக்கின்ற அந்த மூங்கில் மரங்களில் இருக்கின்ற அந்த மூங்கில் மரங்கள் எல்லாம் சாய்ந்து கிடக்கின்றன. அந்த பனி முடிந்து சூரிய கிரணங்களானவை அந்த மூங்கில் மீது பட்டபொழுது உடனே அந்த மூங்கில்கள் அப்படி உயர்ந்து நிற்கும். அதைத்தான் இங்கே திருச்சந்தத்து விருத்தத்திலே அருளிச் செய்கின்றார் ஆழ்வார்.
செழுங்குழும் பெரும்பனி பொழிந்திட உயர்ந்தவை விழுந்துலர்ந்து எழுந்து. அப்படி சூரிய கிரணங்கள் பட்ட உடனேயே அந்த பனியானது உலர்ந்து எழுந்து வெண்புடைக்கும் வேங்கடத்துள் நினன். அந்த வேங்கடச் சிகரம் எவ்வளவு உயர்ந்ததாக இருக்கின்றதோ அந்த அளவுக்கு உயர்ந்து நிற்குமா அங்கங்கிருக்கின்ற மூங்கில் மரங்கள். அது போன்று எம்பெருமான் தானும் பிரஜைகளை ரட்சியாமல் இருக்கின்றோமே என்று வருத்தப்பட்டு அந்த பனிப்பட்ட மூங்கில் போல சாய்ந்து கிடக்கின்றான். ஆனால் மகாபலியால் நோவுபட்ட பொழுது தேவர்கள் அப்படி கூக்குரல் இட்டார்கள். உடனே அவன் அந்த பனி விலகிய மூங்கில் கம்பு போலே உயர்ந்து நின்றானாம். அதாவது சூரிய கிரணங்கள் பட்டு பனி விலகிய பொழுது அந்த மூங்கில்களானவை எப்படி நிமிர்ந்து நிற்குமோ அது போன்று எம்பெருமான் தானும் அப்படி நிமிர்ந்து எழுந்தான். ஓங்கி உலகளந்த உத்தமன் என்று தெரிவிக்கின்றார்கள். அப்படி உத்தமன் என்பதாலே இவனே புருஷோத்தமன் என்றபடி அதற்கு மேற்பட்டு அதமன், மத்தியமன், உத்தமன் என்று மூன்று வகையினர். இதிலே அதமன் என்பவன் தனக்கு கிடைத்ததை மற்றவர்களுக்கு கொடுக்காமல் தான் மட்டுமே அனுபவிப்பவன். மத்தியமன் என்பவன் தனக்கு கிடைத்ததை மற்றவருக்கும் கொடுத்து தானும் அனுபவிப்பவன். ஆனால் உத்தமன் என்ற வாக்கியத்தாலே எம்பெருமானுடைய குணமானது எப்படி இருக்கின்றது என்னால் தன்னை உருமாய்த்து கொண்டாவது, தன்னுடைய மேன்மைகளை எல்லாம் சுருக்கி கொண்டாவது. அப்படி வாமனனாக சுருக்கி கொண்டானே அது தனக்காகவா என்றால் தன்னுடைய லாபத்திற்காகவா என்றால் இல்லை. தேவர்கள் ஐஸ்வர்யார்த்திகளான தேவர்களுக்கு காரியம் செய்ய வேண்டும் என்பதற்காக தன்னை மாய்த்து கொண்டாவது, தன்னை அழித்து கொண்டாவது, தன்னுடைய மேன்மைகளை எல்லாம் சுருக்கி கொண்டாவது அவர்களுக்கு காரியம் செய்த வன்மையினால், அப்படிப்பட்ட வள்ளல் தன்மையினால் உத்தமன் என்று போற்றப்படுகின்றான் எம்பெருமான் தானும். ஆக ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி என தெரிவிக்கின்றார்கள். உத்தமனை பாடி என தெரிவிக்காமல் உத்தமன் பேர்பாடி என அவனுடைய திருநாமத்தை அனுசந்திக்கின்றார்கள். திருநாமத்தை அனுசந்திக்க வேண்டிய அவசியத்தை உபதேசிக்கின்றார்கள். உத்தமன் பேர்பாடி என்னத்தினாலனா எல்லா தேவதைகளைக் காட்டிலும் மேலானவன் எம்பெருமான் என்பதானது காட்டப்படுகின்றது. அனைத்து தேவர்களுக்கும் எம்பெருமானே சுவாமி. இந்திரர்க்கும் பிரமர்க்கும் முதல்வன் தன்னை என்ன பாசனம். இப்படி பிரம்ம ருத்ராதிகள் என்ன தேவர்கள் என்ன அனைவருக்கும் எம்பெருமானே சுவாமியாக இருக்கின்றான். அவனுடைய மேலான விஷயமாக இருக்கின்றது, பரத்தமாக இருக்கின்றான். அவனுக்கும் மேற்பட்ட விஷயம் ஒன்று இருக்கின்றது. எது என்னால் திருநாமம். எம்பெருமான் தானும் கட்டிப்பொன் போலே இருப்பவன், அவனுடைய திருநாமமானது பனிப்பொன்னை போலே இருக்கும் என்று தெரிவிக்கின்றார்கள் நம்முடைய பூர்வர்கள். அதாவது கட்டிப்பொன்னை நாம் அப்படி அழகு பார்த்து கொள்ள முடியாது, அதனால் எந்த பயனும் இல்லை. ஆனால் பனிப்பொன்னால் அந்த தங்கத்தை பலவாறாக உருக்கி பல பல ஆபரணங்களாக செய்யும் பொழுது அது எவ்வளவு பயனுள்ளதாக இருக்குமோ அது போன்று எம்பெருமான் தானும் கட்டிப்பொன்னாக இருப்பவன் அவனுடைய திருநாமங்கள் பனிப்பொன்னாக இருந்து நமக்கு அருகே வந்து உதவும். திரௌபதி தானும் தேயசதா சவித்ரு மண்டல மத்தியவர்த்தி நாராயண சரசினா சன்னிவிஷ்ட கேயூரவான் மகரகுண்டலவான் கிரீடி ஹாரி இரண்மைபோ திருத சங்க சக்கர கதாபாணி துவாரகா நிலையாயுச்சது கோவிந்த புண்டரீகாட்ச ரக்ஷமாம் சரணாகதம் அந்த திருநாமத்தை சொல்லி ஒன்னும் அவனிடத்திலே சரணாகதி செய்ய எம்பெருமான் தானும் அவளுக்கு வஸ்திரங்களை சுரந்து அவளை ரட்சித்து அருளினான் என்று பார்க்கின்றோம்.
அப்படி பிரதிகூலர்கள், அவனுக்கு பகைவர்களாக இருப்பவர்கள் கூட அவனுடைய திருநாமத்தை சொல்லி என்னோ பிழைத்தார்கள். கத்திரபந்துமன்னே பராங்கதி கண்டு கொண்டான் இத்தனை இடையரானார்க்கு இரங்கும் நம்மரங்கனாய. மொய்த்தவன் வினையுள் நின்று முன்னெழுத்துடைய பேரால் கத்திரபந்துமன்னே பராங்கதி கண்டு கொண்டான்னு முன்னெழுத்துடைய பேரால் சத்திரபந்தம் உயர்ந்த கதியை பெற்றான். அந்த திருநாமத்தை அனுசந்தித்த பயனை அவன் பெற்ற விஷயத்தை உரைக்கின்றார் திருமாலையிலே தொண்டரடிப்பொடி ஆழ்வார் தானுமாக. பகைவர்கள் கூட அவனுடைய திருநாமத்தை சொல்லி பயன் பெறுகின்றார்கள். எம்பெருமான் இல்லை என்று சொல்பவர்கள் கூட அவனுடைய திருநாமத்தை சொல்லி என்னோ அவன் இல்லை என்று தெரிவிக்கின்றார்கள். ஆகையால் அவர்களுக்கும் அந்த திருநாமமானது உதவுகின்ற விஷயமாக இருக்கின்றது. ஆகையால் திருநாம சங்கீர்த்தனம் உத்தமன் பேர் பாடி என்று தெரிவிக்கின்றார்கள். உத்தமனை பாடி என்ன சொல்லாமல் உத்தமன் பேர் பாடி என்று தெரிவிக்கின்றார்கள். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் நாங்கள் இந்த பாவை நோன்பை நோர்க்கின்றோமே. நோன்பு நோர்க்கின்ற காலத்தை அவனுடைய திருநாமத்தை எல்லாம் அனுசந்திப்போம். அப்படி நோன்பு நோர்க்கின்ற பொழுது அவனுடைய திருநாமத்தையும் அனுசந்தித்து கொண்டு செய்கின்ற இந்த விஷயத்தாலே நாட்டாருக்கு ஏற்படுகின்ற நன்மைகள் யாவை? தீங்கின்ற நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து என்ன மாதம் மும்மாறி பெய்கின்ற விஷயம். 9 நாட்கள் வெயில், ஒரு நாள் மழை. அப்படி இருக்க ஊரானது வளத்தோடு இருக்கும், நிலங்கள் நன்கு செழித்து வளரும் என்பதால் தீங்கின்னி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து நாட்டுக்கு எந்த விதமான தீங்கும் ஏற்படாத மழையை பிரார்த்திக்கின்றார்கள். சுபிட்சமான மழையை பிரார்த்திக்கின்றார்கள். தீங்கின்னி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெருஞ்சென்னல் ஊடு கயல் கள. ஓங்கு பெருஞ்சென்னல், ஓங்கி உலகளந்த என்ன எம்பெருமான் தானும் எப்படி உயர்ந்து வளர்ந்தானோ அது போன்று அங்கே இருக்கின்ற அந்த திருவாய்ப்பாடியிலே இருக்கின்ற சென்னல் கதிர்களெல்லாம் கூட உயர்ந்து வளருமாம். ஓங்கு பெருஞ்சென்னல் ஊடு கயல் உகலன், அப்படி சென்னல் கதிர்களெல்லாம் உயர்ந்து வளர்ந்து நிற்கையிலே அதற்கிடையிலே அந்த மீன்களெல்லாம் கயல் மீன்களெல்லாம் உலவிக்கொண்டு மகிழ்ச்சியோடு உலவிக்கொண்டு தெரியுமாம். ஓங்கு பெருஞ்சென்னல் ஊடு கயல் உகல பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப. அங்கே குவளை புஷ்பங்கள் நிறைய மலர்ந்திருக்கின்றன, நிறைய பூத்திருக்கின்றன. அந்த குவளை புஷ்பங்களிலே அதிலே இருக்கின்ற மதுவை அருந்துவதற்காக வந்த வண்டுகளெல்லாம் அந்த மதுவை அருந்துவிட்டு ஒய்யாரமாக அப்படி மயக்கத்திலே கிடக்கின்றனவாம். அப்படி வண்டுகளுக்கு வந்து துளியாட்டுவது போல ஓங்கு பெருஞ்சென்னல் அந்த உயர்ந்த சென்னல் கதிர்கள் எப்படியும் அப்படியும் அசைகின்ற விஷயம், வண்டுகளுக்கு தாளாட்டு பாடுகின்ற விஷயமாக இருக்கின்றது. ஓங்கு பெருஞ்சென்னல் ஊடு கயல் உகல பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம். இதற்கு மேற்பட்டு திருவாய்ப்பாடியிலே இருக்கின்ற பசுக்களின் தன்மைகள் வள்ளல் பெரும் பசுக்கள் என்ற வள்ளல் தன்மையை உடைய பசுக்களாக இருக்கின்ற வள்ளல் தன்மையுடைய பசுக்கள் என்னால் அப்படி அதன் முளையிலே கை வைத்தால் அதனிடத்தில் பால் இல்லை என்று சொல்லுவதற்கு இடமே இருக்காதாம். அப்படி கறக்க கறக்க பாலை சுரந்து கொண்டே இருக்கின்ற பசுக்கள் நம்மிடத்தில் கறப்பதற்கு பலம் இல்லை, பாத்திரமில்லை என்று சொல்லலாமே ஒழிய அதனிடத்தில் பால் இல்லை என்றபடிக்கு ஒரு பொழுதும் ஏற்படாதாம்.
அப்படி கறக்க உட்கார்ந்தால் எழுந்திருக்க ஒட்டாத வள்ளல் பெரும் பசுக்கள் பாலை சுரந்து கொண்டே இருக்கின்ற வள்ளல் தன்மையோடே மிக்க கருணையோடே பாலை சுரக்கின்ற பசுக்கள் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் அந்த கிருஷ்ணனாகிய பரமனால் கிடைத்த செல்வமென்றோ, ஆகையால் அது நித்திய ஐஸ்வர்யமாக இருக்கின்றது, நீங்காத செல்வம் நிறைந்து என்று நாட்டாருக்கு ஏற்படுகின்ற பல பல நன்மைகளை இந்த பாட்டாலே உரைக்கின்றார்கள். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி உய்வோம். ஸ்ரீமத்தை விஷ்ணு சித்தாரே மனோநந்தன ஏத்தவே நந்தநந்தன சுந்தரியை கோதாயை நித்தியமங்கலம். ஸ்ரீ Andal திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜியர் திருவடிகளே சரணம். திருமீய மலையாள ராமானுஜ சுவாமி திருவடிகளே சரணம்.